மோஸ்ட்லி அட்வைஸ் கேட்கக்கூடாது. ஏடா நம்ம வேணாம், உனக்கே இல்லை, நீ எதுக்கு கொடுக்குறம்மா, கடைசியாக அது கெடுத்து விட்டுருவாங்க. புரியுதா? ஸோ அந்த மாதிரி விஷயத்தில் அதான் சொல்கிறேன், மனிதனுடைய புத்தி எப்படி இருக்குது அப்படின்னா குறுகிய எண்ணம், நான் மட்டும் நல்லா இருக்கணும், இது வந்து சைக்காலஜி. இது அல்லாஹ் சொல்கிறான். நம்ம என்ன சொல்லுவோம்? அப்படிலாம் இல்லைங்க. ஆனால் நமக்குள்ளே இருக்கிற திருடன் யாருன்னு நல்லா தெரியும். செஞ்சவன் இல்லை ப்ராடக்ட்டு, அவனுக்கு தெரியுமில்ல நீ எப்படி யோசிப்பேன்ட்டு. பொதுவாக மனிதர்கள் இப்படி தான் யோசிப்பாங்க. ஆனால் நீங்கள் எஹசான் எனும் நல்ல முறையில் வாழ்ந்து இறையச்சத்தோடு செயல்படுவீர்களானால் நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை நன்கறிபவனாக இருக்கிறான். அப்ப இந்த இடத்துல அல்லாஹ் எப்படி நடந்துக்கணுங்கிறான்? எஹசானோட நடந்துக்குங்கிறான். What is எஹசான்? அது இந்த ரூல் உலகத்துல 3 ரூல் இருக்கு தெரியுமில்ல? Golden rule, silver rule, iron rule. Golden rule என்ன? உனக்கு கெட்டது செய்யறவனுக்கும் நீ நல்லது செய்யணும், அது கோல்டன் ரூல். சில்வர் ரூல் என்ன? உனக்கு நல்லது செய்யறவனுக்கு நல்லது செய்யணும், கெட்டது செய்யறவனுக்கு கெட்டது செய்யணும். எனக்கு நல்லது பண்ணா நானும் நல்லது பண்ணுவேன், எனக்கு கெட்டது பண்ணா நானும் கெட்டது, நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன். இது வந்து சில்வர் ரூல். ஐரன் ரூல் இது என்ன? எனக்கு நல்லவனுக்கும் நான் கெட்டவன், இது வந்து ஐரன் ரூல். அப்ப அல்லாஹ் வந்து எஹசான்ங்கிறது என்ன அப்படின்னா அது வந்து கோல்டன் ரூல். எனக்கு கெட்டது பண்றவனுக்கு கூட நான் நல்லது பண்ணுவேன், புரியுதா? என்னை மதிக்காதவனுக்கு கூட நான் வந்து என்ன பண்ணுவேன்? நல்லது பண்ணுவேன். எனக்கு உதவி செய்யாதவனுக்கு கூட உதவி தேவைப்படும் பட்சத்தில் நான் உதவி பண்ணுவேன், புரியுதா? இதுதான் வந்து எஹசான். எஹசான் தான் வந்து அல்லாஹ் வந்து விரும்புறது. எப்பவுமே வந்து நாம வந்து என்ன பண்ணணும், அந்த நம்ம முன்னாடி இருக்கிற ஆளை கணக்கு போட்டு நல்லது செய்யக்கூடாது. அல்லாவுக்கு எது பிடிக்கும்னு பார்த்து நல்லது செய்யணும். இந்த இடத்துல நான் இப்படி நடந்தா அல்லாவுக்கு என்ன எவ்வளவு பிடிக்கும், அப்படி நடந்தா அல்லாவுக்கு எவ்வளவு, இதுதான் நம்ம கணக்கு போடணும். நம்ம என்ன கணக்கு போடுவோம்? இவன் எனக்கு எவ்வளவு நல்லது பண்ணியிருக்கான். மைண்ட் அப்படிதானே. நமக்கு ஒருத்தர் தீபாவளி ஸ்வீட் கொடுத்தா நம்ம அவருக்கு பிரியாணி கொடுப்போம். அவர் நமக்கு இது பண்ணா நம்ம இது பண்ணுவோம். சொந்தக்காரர் வந்து இவ யார், இவர் வந்தா வருவோம், அவர் ஒரு ஃபோன் பண்ணா நம்ம ஒரு ஃபோன் பண்ணுவோம். இப்படி இருக்கக்கூடாது, புரியுதா? தேவை யார், தேவையுடையவங்க யாரு, புரியுதா? அவங்க எவ்வளோ இதாக இருக்காங்க, அவங்க கேட்டாலும் சரி கேட்கலனாலும் சரி கவனிச்சு பண்ணணும். இதுக்கு பேர் தான் எஹசான். இது வந்து கோல்டன் ரூல், புரியுதா? மனைவியருக்கிடையே முழுக்க முழுக்க நீதியாக நடந்து கொள்ள நீங்கள் விரும்பினாலும் அது உங்களால் முடியாது. எனவே நீங்கள் ஒரு மனைவியின் பக்கமே முற்றிலும் சாய்ந்து மற்றவளை அந்தரத்தில் விடப்பட்டவள் போல் ஒதுக்கி விடாதீர்கள். இதுவே இறை சட்டத்தின் நோக்கத்தை நிறைவு செய்ய போதுமானதாகும். நீங்கள் உங்கள் நடத்தையை சீராக்கி கொண்டு அல்லாஹ்வுக்கு அஞ்சி வாழ்ந்தால் நிச்சயமாக அல்லாஹ் மன்னிப்பு வழங்குபவனாகவும் கருணையாளனாகவும் இருக்கின்றான். இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்? நீதியா நடக்க உங்களால முடியவே முடியாதுங்கிறான். இப்போ வந்து நமக்கு 4 குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோ, நீதியா நடக்கணும். எப்படி நடப்ப? 4 பேருக்கும் ட்ரெஸ் எடுக்கிறது 1000 1000 ரூபாய் கொடுப்ப, இது நீதி, சரியா? அடுத்து அந்த 4 குழந்தைங்களும் ட்ரெஸ் போட்டு வருது. சில குழந்தைகளை பார்க்கும்போது உனக்கு வந்து அந்த முகப்பத் வந்து அதிகமாக இருக்கும். சில குழந்தைகள் பார்க்கும்போது முகப்பத் குறைஞ்சிரும். பெருசாயிட்டாங்கன்னா குறைஞ்சிரும். அது வந்து அந்த குழந்தைய பெருசாக யாரும் இது பண்ண மாட்டாங்க, அவங்களும் ஒவ்வொருத்தரும். ஆனால் சின்ன வயசுல அவங்கள வந்து அந்த மாதிரி தான் கவனிச்சிருப்பாங்க.